எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் இருபத்தி ரெண்டில் வந்து நம்ம கேட்டோம். இந்த மாதிரி தாத்தா வந்து அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லிக்கிறாரு. நரேந்திரன் வருவாரா இல்லையா அப்படின்னு இருந்ததும் நரேந்திரன் வந்துட்டார். வந்தோன்னே பூந்தோட்டக்கார ஐயாவெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அடுத்தது நீ என்ன ஆகுது ஏதாக போகுது, பாக்கியலட்சுமி அவர் பார்க்குறாரா, சகுந்தலையை பார்க்குறாரா, பேசுகிறாரா அப்படிங்கிறத வரும் பாகத்தில் நாம் கேட்போம். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்கிறேன். நன்றி. சகுந்தலை அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா பாட்டி பாக்கியலட்சுமி தங்கச்சி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நரேந்திரன் அவங்க அப்பா வராரு, வைரநாதன் அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆ வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லலாம். உட்காரலாங்க, எங்க பாக்கியலட்சுமி அப்படின்னு கேட்க அதுக்கு சகுந்தலை அவங்க அப்பா, ஆ இங்கே தான் அப்பாவை கூட்டிகிட்டு வெளியே போயிருக்கா. அப்படியா, வர எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்க, வருவாங்க வருவாங்க, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்ல. அப்போது சகுந்தலை, என்னாச்சுங்க மாமா, சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, ஏன் வேற எதுவும் அப்படின்னு கேட்க, அதுக்கு சகுந்தலை அவங்க பாட்டி, ஏய் சுமாரு, பெரியவங்க பேசும்போது குறுக்க, ஆமாம் நான் ரொம்ப சின்ன புள்ள பாரு அப்படின்னு சகுந்தலை சொல்ல, ஐயோ உங்கள் பாட்டி பேத்தி சண்டையை அப்புறம் வச்சுக்கலாம், நான் வந்ததை முதல்ல பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை அவங்க அம்மா, அண்ணா எதுவும் சாப்பிட்றீங்களாண்ணா, வந்தன்னா பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டிங்க, ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், இப்போ தான் தங்கா கையால் சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஓஹோ மனைவி கையால் சாப்பிட்டு வந்துட்டேன்னு இங்கே வந்து பெருமையோ, தங்கச்சி கையால் சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தோணலையோ அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிற, பேச்சை குறைச்சிக்கம்மா, நான் இங்கே வந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை அவங்க அப்பா, சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லைங்க நரேந்திரன் வந்தாச்சு, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு எல்லாரும் சகுந்தலையை பார்க்க, சகுந்தலா அச்சச்சோ என்ன எல்லாரும் என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல, வேற என்னமா பண்றது, நீ வாய் திறந்து பேசினா தான் நாங்கள் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையே யோசிப்போம், நீ கொஞ்சம் வாய் திறந்து மனம் விட்டு பேசேமா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, அது சகுந்தலை எதுவும் சொல்ல வேண்டாம், நான் தங்கம்மாவா வர சொல்லியிருக்கேன், வந்தோன்னே சகுந்தலை கிட்ட பேச சொல்லுவோம், நாம் பேசினா புள்ள ஒரு மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்ல, சகுந்தலா அமைதியாக நின்று இருக்க. பெரிய மருமகளும் சின்ன மருமகளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரிய மருமக, ஏய் சின்னவளே சின்னவளே சொல்லுங்கக்கா, என்ன சலிச்சுக்காதடி, இந்த பொட்டியில் டிவி பொட்டியில் படம் தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் போட்டு விட. அக்கா டிவி வந்து எத்தனை வருஷம் ஆகுது, நீங்கள் இன்னும் டிவி போட்டு பழக மாட்டேங்கிறீங்க, அது எதுக்கு உனக்கெல்லாம், போட்டு விடுனா போட்டு விட, கை வலிக்குதா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு சின்ன மருமக, அது சரிக்கா அது சரி, டிவி போடுறது கூட உங்களுக்கு நான் ஓரங்கத்தி வேணுமா அப்படின்னு கேட்க, ஏய் ரொம்ப தான் கிராக்கி பண்ணாதடி, போட்டு விடுறி என்ன சொல்ல, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைல்லடி. ஆ வாய் மட்டும் கேளுங்க, நல்லா வக்கனையாக பேசுவீங்க அப்படின்னு சொல்ல, ஏ ஏ போதுண்டி போதுண்டி, டிவி பொட்டியை போடு. ஆமாம் நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், அதானே என்னடா இன்னும் கேட்க காணோமேன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்ல, ஏய் நம்ம அத்தை எங்கடி போனாங்க, உங்களுக்கு விஷயமே தெரியாதா, எப்படி தெரியும் நீ சொல்லாமா அப்படின்னு பெரிய மருமக சொல்ல, ஓஹோ நான் சொன்னாதான் உங்களுக்கு தெரியுமா, அப்போ அத்தை உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா? எங்கே சொல்கிறதுக்கு விட்டாங்க, அங்கேயே நின்று பேசிக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா? ஆ என் அம்மா சொன்னாங்க. என்ன சொன்னாங்கடி? ஆ ராஜம்மா வீட்டில் பிரச்சனையா, அவங்க அக்காவோட கொழுந்தன் ராஜம்மாவை கட்டிக்கிறேன்னு சொல்லி தகராறு பண்ணிட்டாராம், ராஜம்மாவை கல் எடுத்து மண்டையில் அடிச்சிட்டாராம். ஐயோ ராஜம்மாவுக்கு என்னாச்சு? ராஜம்மா நல்லா இருக்கு, ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கு, அதான் அப்படியே போயிட்டாங்க. என்னடி அந்த பிள்ளைக்கு, ச்சே கண்ணு பட்டுருச்சு போல, இப்போதானே சென்னப்பட்டினம் போய் எல்லாம் நடிச்சுக்கிட்டு வந்தது, அதுதான்க்கா பிரச்சனையே, நீ ஏன் நடிக்க போனன்னு சொல்லி தான் அவன் அடிக்க வந்துட்டான் அப்படின்னு சொல்ல, அவனார் அடிக்கிறக்கு, அவன் என்ன தாலி கட்டின பொண்டாட்டியே என்ன, அவனையெல்லாம் கேட்க ஆள் இல்லையா அப்படின்னு பெரிய மருமக பேச, அக்கா அக்கா நீங்கள் ரொம்ப கொந்தளிக்காதீங்க, நீங்கள் ரொம்ப பொங்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஏய் சும்மா ரெடி, ராஜம்மா எவ்வளோ தங்கமான புள்ள, எவ்வளோ சுறுசுறுப்பாக துடிதுடுப்பாக இருக்கிற புள்ள, அங்கலாப்பா இருக்குல்ல. ஆமாக்கா எனக்கும் அங்கலாப்பா தான் இருக்கு, எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு, என்ன பண்ணுறது? சரி இப்போ எங்கே இருக்கிற ராஜம்மா, வா நம்ம போய் பார்க்கலாம். அவங்க இப்போ நேராக சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வரதா சொல்லிட்டு வந்திருக்காங்க என்கிட்ட அப்படின்னு சொல்ல. அப்படியா, இப்போ ராஜம்மா எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்கா, கட்டெல்லாம் பிரிச்சுட்டாங்க, அதான் ஊருக்கு போயிருக்காங்க. அப்படியா, வர எத்தனை நாள் ஆகும்? அது தெரியாதுக்கா, இன்னைக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல. அப்படியா, மூத்த மருமக என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு கூட தோணலையே அப்படின்னு சொல்ல. அக்கா நீங்க எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் பேசுறீங்களா இல்லை தெரியாம பேசுறீங்களா அப்படின்னு சொல்ல. ஏன் என்ன, அவங்க ராஜம்மாவை பார்த்துட்டு இருப்பாங்களா, உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருப்பாங்களா, உங்களுக்கு எப்படியோ என் மூலியமா செய்தி வந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்ல. அப்போ அங்கிருந்து சான்று வர, சின்ன அண்ணியாரே பெரிய அண்ணியாரே, இதோ வந்துருச்சு தூது, நீங்க கேட்டீங்கல்ல உங்களுக்கு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்ல. சின்ன அண்ணியாரே என்ன என்னை பத்தி ஏதோ அரச புரசலா பேசுற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்க. வாங்க கொழுந்து, எப்படி இருக்கீங்க? ஆ ஏதோ இருக்கேன். புது மாப்பிள்ளை இன்னும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும் போல ஆ அப்படின்னு சொல்ல. வேணாம் வேணாம் வந்தியாரே, நான் சொல்ல வந்த செய்தி மட்டும் சொல்லிட்டு உடனே கிளம்பணும். ஏன் என்ன அவ்வளோ அவசரம், சுடு தண்ணியோட வந்துட்டீங்களா என்ன என்ன கேட்க பெரிய மருமக. அதுக்கு சின்ன மருமக, காலையிலேயே சின்னவரை ஓட்டுறீங்களா அப்படிங்க. இல்லை இல்லை அண்ணியாரே, அப்படியெல்லாம் இல்லைங்க, நரேந்திர அண்ணன் வந்துட்டாரு, அது அங்கே ஆஃபீஸர் அப்பா வீட்டில் இருக்காரு, அதான் அம்மாவை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். அம்மா எங்கே? அவன் அட உனக்கும் செய்தி தெரியாதா? எனக்கெல்லாம் தெரியாதுங்க அண்ணியாரே அப்படின்னு விஷயத்தையெல்லாம் சொல்ல. உடனே அங்கிருந்து நேராக கிளம்பி, சரி நீங்கள் பார்த்துக்குங்க, நான் உடனே வந்துடுறேன், நான் போய் அந்த விஷயத்தை அண்ணா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல. அதுக்கு பெரிய மருமக, ஏ ஏ கொழுந்து கொழுந்து நில்லுங்க நில்லுங்க சின்னவரே, அப்படியெல்லாம் போய் அவசரப்பட்டு சொல்லாதீங்க, அவருக்கு ஆஃபீஸ்லேருந்து தேசிய கொடி கொடுக்க வந்திருக்காங்களாம், நீங்கள் போய் விஷயத்தை சொல்லி அதை கெடுத்துறாதீங்க, எல்லாம் அங்கே ஆஃபீஸர் வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, நீங்கள் போய் நரேந்திரட்ட சொல்லி எதுக்கு, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சவகாசமாக சொல்லுங்க, போயிட்டு அமைதியாக இருங்க சரியா அப்படின்னு சொல்ல. அப்படியா அண்ணியாரே, அப்போ நான் இப்போவே ஆஃபீஸர் அப்பா வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப சான்று சான்று ஆஃபீஸ் அப்பா வீட்டுக்கு வர அங்கே யாருமே இல்லை. தோட்டக்கார ஐயா மட்டும் இருக்காரு. ஐயா தோட்டக்கார ஐயா, எங்க வீட்டில் யாரையும் காணோம், எல்லாரும் எங்க? உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ஆஹா தெரியாது, சொல்லுங்க. எல்லாரும் முனிசிபல் ஆஃபீஸ் போயிருக்காங்க. அப்படியா, அங்கே போயிட்டாங்களா? ஆ வீட்டில் யாரும் இல்லை, எல்லாருமே அங்கே போயிட்டாங்க. அப்படிங்களா? ஆ அங்கே உங்களைய வர சொல்லி சொல்லியிருந்தாரு. நீங்கள் வந்தா அவங்க அண்ணா வந்தாலும் அங்கே முனிசிபல் ஆஃபீஸ் வர சொல்லி சொல்லியிருந்தாங்க ஐயா அப்படின்னு சொல்ல, அப்படிங்களா, சரிங்க நீங்கள் பாருங்கள், நான் போய் பா அங்கே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சான்று அங்கிருந்து முனிசிபல் ஆஃபீஸுக்கு போக. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் இருபத்தி நான்கில் நாம் கேட்போம். நன்றி.